பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பிரத்யேக மருத்துவமனை திருச்சியில் துவங்கப்பட்டது. திருச்சி மையப்பகுதியான கண்டோன்மென்ட்டில் காவேரி குழுமம் மருத்துவமனைகளின் ஒரு அங்கமாக மா காவேரி மருத்துவமனை பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்காக இருநூறு படுக்கை வசதிகளை கொண்ட பிரத்யேகமாக அதிநவீன மருத்துவமனையானது நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அமைச்சர் கே என் நேரு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ரிப்பன் கட் செய்தும் குத்துவிளக்கேற்றி வைத்து துவக்கி வைத்தார். புதிய மருத்துவமனை திறப்பு விழாவில் காவேரி குழுமம் மருத்துவமனைகளின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் மருத்துவர் எஸ் சந்திரகுமார், நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் மருத்துவர் எஸ் மணிவண்ணன், நிறுவனர் மற்றும் செயல் இயக்குனரும் தலைமை குழந்தைகள் மருத்துவருமான மருத்துவர் டி செங்குட்டுவன் மற்றும் திருச்சி மேயர் அன்பழகன், முக்கிய பிரமுகர்கள், காவேரி குழுமத்தைச் சேர்ந்த சிறப்பு மருத்துவர்கள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். மா காவேரி மருத்துவமனையில் குழந்தைகளுக்கான அனைத்து சிறப்பு மருத்துவம் மற்றும் தீவிர சிகிச்சை முதன்மையான கவனம் செலுத்தி பல்வேறு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி சேவைகளை வழங்க உள்ளதாகவும், கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக குழந்தைகள் நலத்துறை மற்றும் மகளிர் மருத்துவத்துறையின் பயணம் குறிப்பிடத்தக்கது. மேலும் குழந்தைகள் மருத்துவ பிரிவில் நம்பகமான சுகாதார முறையை பின்பற்றும் வகையிலும் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் உயர் பயிற்சி பெற்ற நிபுணர் குழுவின் சேவை இருபத்தி நாலு மணி நேரமும் கிடைக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குழந்தைகளுக்கான தீவிர சிகிச்சை பிரிவு, புற்றுநோயியல், இரைப்பை குடல் சிறுநீரகவியல் மற்றும் பச்சிளம் குழந்தைகளுக்கான பராமரிப்பு சிகிச்சை போன்றவை உள்ளது. மகளிருக்கான வகையில் கர்ப்ப பராமரிப்பு, மேம்பட்ட லேப்ராஸ்கோபி, மகளிர் அறுவை சிகிச்சை பிரிவு, கரு மருத்துவம், குழந்தையின்மை சிகிச்சை, மகளிருக்கான உயர் சிறப்பு சிகிச்சைகள் மற்றும் புற்றுநோயியல் சிகிச்சை உள்ளிட்ட பெண்களின் ஆரோக்கியத்தை மையமாக கொண்ட விரிவான சிகிச்சைகளை வழங்குகிறது என மா காவேரி மருத்துவமனை நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.